Kadavul Arul TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி.சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் சுக்கிர பெயர்ச்சி பலன்கள், அதாவது இதனால் வரைக்கும் கும்பராசியில் இருந்த சுக்கிரன் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த பெயர்ச்சி பலன் கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும். ஏனென்றால் எப்பயுமே சுக்கிரன் ஒரு மாத காலம்தான் ஒரு ராசியில் இருப்பார். அந்த வகையில் தான் இது வரைக்கும் பலன் சொல்லிட்டு வந்திருந்தோம். இப்போது கிட்டத்தட்ட 4 மாத காலங்கள் அந்த மீனராசியில் இருக்க போகிறார். இது எவ்வளோ பெரிய விஷயம். இதனால் நிறைய மாற்றங்கள் நடக்கும். நாட்டில் நிறைய மாற்றங்கள், வீட்டில் மாற்றங்கள், மக்களிடையே எல்லாருக்குமே நிறைய மாற்றங்கள் ஏற்பட போகுது. இந்த சுக்கிர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னாக்கா வருகின்ற 28.01.2025 31.05.2025 அதனால் வரைக்குமே மீனராசியில் அவர் இருக்கார். மீனராசியில் இருக்கிறதுனால சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். உச்சம்னா என்ன? மிகுந்த பலம், வலிமை, தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல் எல்லாமே செய்யக்கூடிய அமைப்பாக இருக்க போகிறார். இருந்தாலும் அவர் குருவோட வீட்டில் இருக்கிறார். அதை நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். குருவோட வீடுன்ற போது பகை வீடு. பகை வீட்டில் இருந்தாலும் சுக்கிரன் அசுரகுருவாக விளங்கப்படுகிறார். அவர் நிறைய மக்களுக்கு தேவையான வாழ்க்கை வசதிகளை பெருக்கி கொடுக்குற ஒரு சுக்கிரன் தான். ஒருத்தர் நல்லா வாழ்ந்துட்டு இருக்காருன்னா, சுகபோக வாழ்க்கை வாழ்கிறாருன்னா, மற்றவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு வாழுறாருன்னா அது சுக்கிரனுடைய அருளால் தான் நடக்கும். அப்போ இந்த சுக்கிரனை பற்றி நான் கண்டிப்பாக முன்னாடியே உங்களுக்கு சொல்லி ஆகணும். சுக்கிரன் அசுரருக்கெல்லாம் குரு, அசுரகுருன்னு சொல்லப்படுகிறார். அந்த வகையில் அவர் பேர் பெற்றவர். அது இல்லாமல் சுக்கிரன் மகாலட்சுமியுடைய அம்சமாக விளங்கி வருகிறார். அதனால் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து இதுக்கெல்லாமே சுக்கிரன் தான் காரகமாக வர்றார். அது இல்லாமல் சுக்கிரன் நிறைய வாழ்க்கை வசதிகளை பெருக்கி கொடுக்கக்கூடியவர். பிரம்மாண்டம் சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரம்மாண்டமான வாழ்க்கை, வாழ்க்கையிலே பிரம்மாண்டம் அதை செஞ்சு கொடுப்பார். நல்ல வாழ்க்கை, அதுக்கு தான் சுக்கிரன் காரகத்தின் ஆவார். பொதுவாக சுக்கிரன் கலத்திரகாரகன்னு சொல்லப்படுறாங்க. ஆண்களுக்கு மனைவியை தரக்கூடிய கலத்திரகாரகன், அந்த முறையிலும் அவர் வழங்கப்படுகிறார். அப்போ இந்த சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த ராசியில் இருக்கிறனால நிறைய பேருக்கு நல்ல மனைவிகள் அமைவார்கள். இவர் கலத்திரகாரகனாக இருக்கக்கூடிய அம்சம் பெற்றவர்களுக்கு. அதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும், எல்லாருக்கும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த சுக்கிரன் நிறைய கண்டுபிடிப்புகள்லாம் பிடிப்பார். அவர் ஒரு நேரத்தில் நிறைய அசுரர்கள் உயிரிழந்து கொண்டிருக்கும் பொழுது சஞ்சீவினி என்ற மந்திரத்தை அவர் ஏற்கனவே தன்னுடைய குருவால் கற்று வைத்திருந்தார். அந்த சஞ்சீவினி மந்திரத்தை உபதேசித்து நிறைய பேரை உயிர் பெற செய்திருக்கிறார். இதெல்லாம் பெரிய விஷயம். இந்த மாதிரிலாம் உள்ள திறமை பெற்றவர் தான் அந்த சுக்கிர பகவான். எதனால் இதை சொல்கிறேன்னா, அப்போ சுக்கிரன் உயிர் பெறக்கூடிய மந்திரத்தை பெற்றவர் என்று சொல்லப்படுகிறார். அவருடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள், அவருடைய அருட்பார்வை கிடைப்பவர்கள், ஜாதகத்திலேயே அவருடைய நல்ல பலன்களை பெற்றவர்கள் இப்போது கோச்சாரத்திலே சுக்கருடைய ஆதிக்கத்திலும் சுக்கருடைய அருட்பார்வையும் பெற்று சுக்கிரனால் பயன்பெறப்படக்கூடியவர்கள் எல்லாமே நல்லா வருவாங்க. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கார். விழுந்து கிடந்தவங்களும் எழுந்து நிற்பாங்க. அதுக்கு தான் அந்த எடுத்துக்காட்டு. அப்போ சுக்கிரனுடைய இந்த பயிற்சி மிக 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 அற்புதமான பயிற்சியாக போகுது. கிட்டத்தட்ட 124 நாட்கள் இருக்கிறார் அவர். அப்போது எல்லா வகையிலுமே ஏற்றங்கள் நடக்க போகுது, நிறைய விஷயங்கள் நடக்க போகுது, நல்ல மாறுதல்கள் நடக்க போகுது. அதுதான் இப்போ சொல்ல வரேன். அடுத்து 12 ராசிகளுக்கும் சுக்கிர பயிற்சியால் பலன்கள் சொல்ல இருக்கிறேன். பொது பலன்களை வரைக்கும் பார்க்கும்போது பெண்கள் கை ஓங்கி இருக்க போகிறது. இந்த சுக்கிர பயிற்சியால் பெண்கள் கை ஓங்கி இருக்கும். ஏன்னா சுக்கிரன் பெண் கிரகம். குழந்தைகள், பெண்கள், அவருடைய முன்னேற்றங்கள் கண்டிப்பாக எல்லாராலும் பாராட்டப்படும் வகையிலே இருக்க போகிறது. பெண் கல்வி, குழந்தைகள் கல்வி, அவருடைய வளர்ச்சிகள் எல்லாமே நல்லா இருக்க போகுது. அவருடைய முன்னேற்றங்கள், தடையில்லாமல் நடக்கக்கூடிய விஷயங்கள், பெண்களால் பெருமைப்படத்தக்க வகையிலே அமையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. அந்த வகையிலே இந்த சுக்கிர பயிற்சியால் பெண்கள் கண்டிப்பாக எழுச்சி பெறுவார்கள். அது இல்லாமல் அண்டை நாடுகள், அந்நிய இனத்தவர்கள், இவர்கள் மூலமாகவே நம்ம நாட்டுக்கு நல்லது நடக்க போகுது. இதெல்லாமே நடக்கும். பெண்களை கவரத்தக்க வகையிலேயே இருக்கக்கூடிய அந்த ஆடை ஆபரணங்கள் விலை ஏற்றமாக இருக்கும் போது தங்கம் விலை கண்டிப்பாக உயரும். அதன் பிறகு நம்மளுடைய நாடு மற்றவர்கள் பார்க்கும் வகையிலே வியக்கத்தகையில் இருக்கப் போகிறது. மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படத்தக்க வகையில் இருக்கப் போகிறது. எது எப்படி இருந்தாலும் இந்த சுக்கிர பயிற்சி மிக மிக அமோகமாக இருக்கப் போகிறது. எல்லோருக்குமே நல்ல வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. வாழ்க்கையில் வசந்தம் வீசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாமே நடக்க போகுது. இருந்தாலும் நல்லது சொல்லும்போது கெட்டதும் சொல்லணும். என்ன நடக்க போகிறது? அப்போது தங்கம் விலை உயரப்போகிறது போது அதை வாங்கி சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும், அதை பாதுகாக்க வேண்டும். பெண்கள் அதிகமாக ஆடை ஆபரணங்கள் போட்டுக்கொண்டால் அவர்கள் ஏற்கனவே அழகாக இருக்கக்கூடியவர்கள் இன்னும் பேரழகாக திகழ்வார்கள். அப்பொழுது அவர்களுக்கு கெட்ட விஷயங்களும் நடக்கும். அதாவது அவருடைய தவறான வழியிலே போகக்கூடிய விஷயத்திலும் ஆண்களிலே தவறான வழியிலே சென்று கொண்டிருப்பவர்களால் பிரச்சனைகளும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் அவங்க கண்டிப்பாக நீக்கிக்கணும். லிமிட்டாக இருந்துக்கணும். அதிகமாக வந்தால் கூட லிமிட்டாக இருக்கணும். எந்த இடத்துல எது பண்ணணும், எப்படி அனுப்பிக்கணும், எப்படி போட்டுக்கணும், அப்படி தான் இருக்கணும். மற்றவர்களை கவரலாம், ஆனால் அதிகமாக ஆடம்பரமாக இருக்கக்கூடாது. அதுக்காக தான் அப்படி சொல்லியிருக்கணும். அது இல்லாமல் எல்லோருடைய நட்புறவுகள், நாடுகள் எல்லாமே நட்புறவுகளாக இருக்க போகிறாங்க. தூங்கி கிடந்தவர்கள் மீண்டும் எழுந்து விடுவார்கள். நோய்வாய்ப்பட்டு படுத்திருந்தவர்கள் எழுந்து நடப்பார்கள். அவருடைய அன்றாட வேலைகளை செய்வார்கள். எழுச்சி பெற்று விளங்குவார்கள். இதெல்லாமே நடக்கும். அப்போது சுக்கிரன் இருக்கிறது மட்டும் இல்லை, சுக்கிரனுடைய பார்வை பலனும் பார்க்கணும் இல்லையா? அவர் நேரடி பார்வை ஏழாம் பார்வையாக மீனராசிலேருந்து கன்னிராசிக்கு விடுகிறது. அந்த கன்னிராசியில் யார் இருக்கிறார்? கேது பகவான் இருக்கிறார். கிட்டத்தட்ட ஏப்ரல் மாதம் வரையுமே கேது பகவான் இருக்கிறார். அப்போது இந்த சுக்கிர பயிற்சி வரைக்குமே கேது பகவானுடைய பார்வை சுக்கிரனுக்கும், சுக்கிரனுடைய பார்வை கேதுக்கும் விழும். இது இல்லாமல் சுக்கிரன் ராகுடன் சம்பந்தப்பட்டிருக்கிறார். அதை முதலமாக கவனிக்கணும். இப்போ நல்ல சொன்ன விஷயம் இல்லையுமே இப்போ நீங்கள் இதையும் தெரிஞ்சுக்கணும். அப்போ ராகுவோடு இருக்கக்கூடிய சுக்கிரனால் பெண் வழி பிரச்சனைகள் வரும். பெண்களால் மற்றவர்களுக்கு ஆபத்து நேரக்கூடிய அமைப்பு வரும். இதெல்லாமே நடக்கும். அது இல்லாமல் மறைமுகமான தொடர்புகள் நிறைய ஏற்படும். இது சொல்லணும். நிறைய மறைமுக தொடர்புகள் ஏற்படும். கள்ள தொடர்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாமே நடக்கும். இப்போது அதெல்லாமே உஷாராக இருக்கணும். அதில் வந்து ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் தவறான தடையாக இருக்காங்கன்னு சொல்லிவிட்டு அவங்கள வந்து இது பண்ணுறதுக்கும் அவர்கிட்ட கொள்ளையடிக்கிறதுக்குமே தவறான வழியில் நடந்து வராங்க. அதுகெல்லாம் அதிகமாக இருக்க போகுது. அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி கவனமாக பார்த்துக்கணும். இது இல்லாமல் சுக்கிரன் வாகனகாரகன், ராகு போக்குவரத்து கிரகம். அப்பொழுது வாகனங்கள் விற்பனை அதிகமாக இருக்கும். சாலைகளிலே நிறைய வாகனங்கள் செல்லக்கூடிய அமைப்பு விலகும். வாகனங்கள் நிறைய வாங்குபவர்கள் விற்பவர்கள் நிறைய லாபம் அடையப் போகிறார்கள். இதனால் இந்த விஷயமும் நல்லபடியாக நடக்க போகுது. நிறைய வாகனங்கள், புதுவிதமான வாகனங்கள் மக்களுக்கு தேவையான வகையிலே அமையப் போகிறது. அது இல்லாமல் சுக்கிரனும் ராகுடன் சம்பந்தப்பட்டிருப்பதால் நிறைய விஷயங்கள் போக்குவரத்து மூலியமாக லாபங்கள் அடைய போகிறது. வெளியூர் வெளிநாட்டு தொடர்பு ஏற்படும். இதெல்லாமே நடக்கும். எல்லாமே நடந்து இந்த ராகுவோடைய அமைப்பாலும் அது இல்லாமல் சுக்கிரன் கேதுவை பார்ப்பதால் இதில் நல்லா கேட்டுங்க, ஆன்மீகத்திலுமே நல்ல ஒரு எழுச்சி ஏற்படும். ஆன்மீகத்திலும் நல்ல எழுச்சி ஏற்படும். அப்போது வந்து அந்த ஆன்மீக எழுச்சி வந்து புதுவிதமான எழுச்சியாக இருக்கும். இது வரைக்கும் எதுவுமே நடக்காத ஒரு புரட்சியாக இருக்க போகுது. ஆன்மீக புரட்சி கேள்விப்பட்டிருப்பீங்க, அரசியல் புரட்சி கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆன்மீக புரட்சி கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. அந்த ஆன்மீக புரட்சி கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சியில் நடக்கப் போகிறது. எல்லோருமே ஒன்றிணையப் போகிறார்கள். எல்லா ஆன்மீகவாதியும் ஒன்றிணையப் போகிறார்கள். ஒற்றுமையுடன் செயல்பட போகிறார்கள். ஆன்மீகம் தழைத்தோங்க போகிறது. மகான்கள் ஞானிகள் தரிசனம் கண்டிப்பாக மக்களுக்கு கிடைக்கும். மறைமுகமாக இருந்த சித்தர்கள் தரிசனமும் கண்டிப்பாக இந்த பயிற்சியிலே கிடைக்கப் போகிறது. அன்பு நேயர்களே, 12 ராசிகளுக்கு உண்டான சுக்கிர பயிற்சி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் இப்போ சிம்மராசிக்காரன் சொல்ல போகிறேன். சிம்மராசிக்காரன் பார்த்தீங்கன்னாக்கா இதனால் வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்த சுக்கிரன் இப்போ 8ஆம் இடத்துக்கு வந்திருக்கார். அவருடைய பார்வை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை விழுது. இதனால் என்ன பலன் ஏற்பட போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 10க்கும் 3க்கும் உரியவர். அப்பேற்பட்ட சுக்கிரன் 8ஆம் இடத்துல வருது. 8ஆம் இடம்ன்றது மறைவு ஸ்தானம் தான். அப்போ மறைவு பெறுகிறார். 8ஆம் இடத்திலே ராகுவுடன் சேருகிறார். இருந்து 2ஆம் இடத்திலே கேதுவை உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். அப்போ இதனால் என்னென்ன பலன்கள் ஏற்படும்னா, 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால், உச்சம் பெற்று இருந்தால், அதுவும் ராகுடன் இருந்தால் மறைமுகமான நோய்கள் ஏற்படும். சிம்மராசிக்காரங்களுக்கு மறைமுகமான நோய்கள், அது கெட்ட வழியில் போகிறதா இருக்கலாம், சிறுநீர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளாக இருக்கலாம், அது இல்லாமல் ஸ்கின் டிசீஸ், தோல் சம்மந்தப்பட்ட வியாதிகள் இருக்கலாம், அது இல்லாமல் சளி தொந்தரவு சொல்லுவாங்க, சைனஸ் ப்ராப்ளம், சளி தொந்தரவு, இது மாதிரிலாமே வரும். அதெல்லாம் கவனமாக இருந்து சரி பண்ணிக்கணும்.
இது கெட்டது மட்டும் இல்லை, நல்லதும் நடக்க போகுது. அப்போ 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் மறைமுக எதிரிகள் பிரச்சனையை அறவே ஒழிஞ்சிரும். ஏற்கனவே சிம்மராசிக்காரங்க எப்படியுமே எதிரிகள் தொல்லை அவ்வளோ இருக்காது. இருந்தாலும் இந்த காலகட்டங்களில் மறைமுக எதிரிகள் மறைந்து விடுவார்கள். எதிரிகளுடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது அடுத்தவங்களுடைய உதவி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது எதிரியாக இருக்கலாம், யாருன்னே தெரியாது, டக்குன்னு வந்து உதவி பண்ணிட்டு போயிடுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். அப்போ திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம் இது மாதிரிலாம் கிடைக்கும். அப்போ ராகும் கூட இருந்ததுனால மறைமுகமான வழியில் உங்களுக்கு கிடைக்கும். வருவாயும் அப்படி தான் கிடைக்கும், உதவிகளும் அப்படி தான் கிடைக்க போகுது. அது இல்லாமல் அவர் இரண்டாம் இடத்தை பார்க்கறனால சுக்கிரனுடைய பார்வை விழும்போது இதனால் வரைக்கும் இரண்டாம் இடத்தை பலன் கெடுபலனுக்கு வந்து குறைஞ்சிரும். பலனுக்கு கெடுபலன் குறைஞ்சிரும். அப்போது கொடுக்கல் வாங்கல் எல்லாமே கொஞ்சம் ஓரளவுக்கு சீராகும். குடும்பத்தில் இப்போது உங்களை பற்றி நினைப்பாங்க. நீங்கள் தவறு பண்ணியிருந்தால் கூட மன்னித்து ஏற்றுப்பாங்க. அன்பு ஆதரவாக இருப்பாங்க குடும்பத்தில். இது மாதிரி நடக்கும். அது இல்லாமல் கல்வியில் தடை தாமதம்லாம் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாமே இப்போ சரி பண்ணிக்கலாம். சரி பண்ணி நீங்கள் அதை தேர்ச்சி பெறலாம். சுக்கிரனுடைய அருளால் கண்டிப்பாக தேர்ச்சி பெறலாம். அது இல்லாமல் வேலைவாய்ப்பு இல்லாமல் இருந்தவங்களுக்குலாம் இப்போது கண்டிப்பாக வேலை கிடைக்கும். ஆனால் அந்த உதவி மற்றவங்க மூலிமா தான் கிடைக்கும். நீங்கள் உங்களுடைய சுய முயற்சியில் கிடைக்காது கண்டிப்பாக. அப்போ சிம்மராசிக்காரர்கள் அடுத்தவர்கள் தயவு தேட வேண்டிய சூழ்நிலை இப்போது அமைந்திருக்கிறது. உங்களுக்கு நல்லவங்களாக இருக்கலாம், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம். அவங்ககிட்ட மூலிமா போய் அவங்க மூலிமா தான் நடக்கும். வேறு ஒருவரின் மூலிமா தான் உங்களுக்கு எல்லா வகையிலுமான உதவிகளும் கிடைக்க போகுது. அதுதான் அப்படி சொன்னேன். சுய முயற்சி அவ்வளோ சரியாக வராது. அப்போது அடுத்தவங்களது உதவி தவறு நீங்கள் பெறணும்னு சொல்லியிருக்கேன். கூட்டு முயற்சி பலன் குளிக்கும், அவ்வளோதான். சப்போஸ் வெளியே போகிறீங்க, உங்களுக்கு வேண்டியவங்களை கூட்டின்னு போங்க, அப்போ கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது மாதிரி தான் நடக்க போகுது. அது இல்லாமல் வண்டி வாகனம்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய வண்டியில் மூலிமா தொழில் பண்ணுறவங்களுக்கு அது நஷ்டமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரிப்பேர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் உங்களுக்கு தெய்வ சக்தியால் கண்டிப்பாக நல்லா நடக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சுக்கிரனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய அந்த பெண் தெய்வத்தை பிடிச்சிக்கணும். பெண் தெய்வத்திலேயே ஆக்ரோஷமாக இருப்பாங்க தெய்வங்கள், அவங்கள நீங்கள் வழிபடணும். அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்கி வேண்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த கெடுபலன்லாம் குறைஞ்சிரும், நற்பலன் ஏற்படும். அவங்களுக்கு விரதம் இருக்கலாம், கோயிலுக்கு போய் வழிபட்டு வரலாம், இது மாதிரிலாம் செய்யலாம்.
பெரும்பாலும் அம்மன் கோயிலில் போயிட்டு விஸ்வரூப தரிசனம் நீங்கள் காணணும். காலையில் முதல் தரிசனம் சொல்லுவாங்க இல்லையா, அதை நீங்கள் பார்த்துட்டு வரணும். அப்போ நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த அம்மனுடைய சக்தி கிடச்சி கண்டிப்பாக கெடுபலன் கொஞ்சம் நற்பலன் ஏற்படும். இது மாதிரிலாம் நடக்கும். நீங்கள் செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்பொழுது வயதில் மூத்தவர்கள், பெரியவர்கள், படுத்த படுக்கையாக இருக்கவங்க, இவங்களெல்லாம் உதவி பண்ணிட்டு வரலாம். வந்து நடக்க முடியாமல் இருப்பாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் சாதுக்கள், துறவிகள் இவங்களுக்கெல்லாம் செய்யலாம். இவங்களுக்கெல்லாம் நீங்கள் உதவி பண்ணும்போது உங்களுக்கு அந்த புண்ணியம் பல மடங்கு பெருகி கெட்ட விஷயம்லாம் போய் நல்ல விஷயம் வரும், கெட்டதே நல்லதாகிடும். இப்படிலாம் நடக்கும். அப்போ நம்ம செய்யக்கூடிய இறை பரிகாரம் தான தர்மம் மூலமாக தான் நல்லது நடக்கும். எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும், எந்த கெட்ட நேரம் இருந்தாலும் அது நல்ல நேரமாக மாற்றப்படும். அதில் தானே வாழ்ந்துன்னு இருக்கோம். கெட்டதே நடக்கும் நடக்காது, நல்லதும் தொடர்ந்து நடக்காது. நல்லதும் கெட்டதும் மாறி மாறி தான் நடக்கும். அதான் வாழ்க்கை, மனித வாழ்க்கை அதுதான். எந்தெந்த காலத்தில் என்ன நடக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் ஜோதிடம். அதன்படி அதை பார்த்து நடந்துட்டிங்கன்னா கவனமாக இருந்து அதில் தப்பிச்சு வரலாம். அதுக்காக தான் இது. அப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு 8ல் இருந்து 2ஆம் இடத்தை பார்த்தாலும் தெய்வ சக்தியாலும் தெய்வ அனுகிரகத்தாலும் எதிர்பாராத வகையிலுமே கண்டிப்பாக ஏற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். அது நல்ல ஏற்றங்களாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியது அந்த தான தர்மங்களை அதிகப்படுத்திக்கணும், இறை வழிபாடை அதிகப்படுத்திக்கணும். அதுதான் நல்லது. இப்போது நம்ம உடம்பு சரியாமல் இருக்கோம், டாக்டர்கிட்ட போகிறோம், 2-3 நாள் மாத்திரை மருந்து கூட சரியாகலை. அப்போது அந்த நோயின் தன்மை பார்த்து திருப்பி தொடர்ந்து சாப்பிடுங்கன்னுவார். தொடர்ந்து ஒரு 10 நாள் சாப்பிடுங்க, அப்போ தான் சரியாக வரும்னுவார். அப்போ அந்த 10 நாளுமே அந்த மாத்திரை மருந்து சாப்பிடுவோம். அப்போ அது உள்ளே போயிட்டு உடனே வேலை செஞ்சு சரி பண்ணுறோம். அதே மாதிரி தான் கஷ்ட காலங்கள் நிறைய வரும்பொழுது இறை வழிபாடையும் தான தர்மம் அதிகப்படுத்திக்கணும், தொடர்ந்து செய்யணும், டெய்லி செய்யணும். நல்ல காலமாக இருக்கும்போது அடிக்கடி கோயில் போக மாட்டாங்க பெரும்பாலும். முக்கியமான வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் தான் போயிட்டு வருவோம். இப்படி கஷ்ட காலம் வரும்போது, கெடுபலன் ஏற்படும் போது தினசரி கோயிலுக்கு போயிட்டு வரணும், தினசரி போயிட்டு வரணும், தினசரி தியானம் பண்ணணும், தவம் பண்ணணும், தினசரி தர்மம் செஞ்சுட்டு வரணும், தொடர்ந்து பண்ணணும். அது செய்ய செய்ய தான் உங்களுக்கு அந்த கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும். அதனால் இதெல்லாம் போயிட்டு நடந்துட்டிங்கன்னா உங்களுக்கு நான் சொன்ன இந்த பலன்கள் கண்டிப்பாக நடக்கும், நன்மை அடைவீங்க, அதுலேருந்து தப்பிச்சு வந்துடுவீங்கன்னு சொல்லி இந்த சுக்கிர பயிற்சியால் எல்லா நாளும் பெற்று வாழ போகிறீங்கன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.